ஒரு பிரியாணிக்கோ ஆளுக்கு வந்த கூட்டம் கிடையாது இது.
மக்களுக்கு கட்டுப்பாடும் கிடையாது.
ஒரு கோட்டுக்கோ ஒரு பிரியாணிக்கோ ஒரு இது வந்த கூட்டம் கிடையாது. இது தானா சேர்ந்த கூட்டம்.
தானா சேர்ந்த கூட்டம்
ரஜினிகாந்த் படத்துல தலைவர் சொல்ற மாதிரி இது அண்ணாமலையால் சேர்ந்த கூட்டம். இது வேற யாராலும் சேர்ந்த கூட்டம் கிடையாது. இது அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் தான் சேர்ந்த கூட்டம் இது. இன்னைக்கு வந்துக்கிற கூட்டமே காசுக்கோ பணத்துக்கோ லஞ்சத்துக்கோ எதுவுமே வரலைங்க.
வரல.
தன்னுடைய வேர்வை சிந்தி ஒரு ரூபா ரூபாய் சேர்த்து வச்சு
திருடர்களை திருத்த வந்த கூட்டம்,
தேர்தல் திருச்சி தான்
எங்களுடைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சேர்த்து ஆள் கொஞ்சம் ஷேர் பண்ணி நாங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து இவ்வளோ பேர் வந்து இருக்கணும்.
திருடர்களை திருத்த வந்த கூட்டம்.
வந்துக்கிறேன்னா ஊழலற்ற ஆட்சி எங்களுக்கு வேண்டும் சொல்லி தான் நாங்கள் வந்துக்கிறோம்.
வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக்குது. மோடிஜி ஐயா பார்த்து மிக்க மகிழ்ச்சியாகுது.
நீங்க ரஜினி ரசிகரா?
பக்கா ரஜினி ரசிகர். என்னுடைய கையில பாருங்க, என்னுடைய கையில பாருங்க, பக்கா வெறிய பிடிச்ச ரஜினி பிளட்ல ஓடுது ரஜினி. ஒரு வெறி பிடிச்ச ரஜினி தலைவர் எப்படி இருக்கிறாரோ அதே ஸ்டைல் தான் நான் இருக்குவேன். நான் இன்னைக்கு வந்து வந்த காரணம் ஐபிஎஸ் அண்ணாமலை ஃபீல்டில் இறங்கின பிறகு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக இருந்து மாறி இன்னைக்கு ஐபிஎஸ் ரசிகராக மாறிட்டேன். அண்ணாமலை ரசிகராக மாறிட்டேன். என் மண் என் மக்கள் ஏத்துல ரொம்ப அவருடைய போய் புகைப்பட விழுப்புரம் மாவட்டத்தில் இதே டிஸ்ட்ரிக்டில் புகைப்படத்தை மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
ரஜினி உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அது மாதிரி அண்ணாமலை பிடிக்கும்.
இன்னைக்கு ஆமா, அது அதே அதே வெறியில் தான் இருக்கிறாங்க.
ரஜினி ஆன்மீக அரசியல் விரும்பினாரோ அது மாதிரி அண்ணாமலை ஆன்மீக அரசியல் பண்றாங்க.
இதான் உண்மைங்க, நூற்றுக்கு நூறு உண்மைங்க, எந்த மாற்று கருத்து கிடையாதுங்க. நாளில இருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விட்டா வேற எந்த பாலிடிக்ஸும் எங்களுடைய இதுவும் கிடையாது. ஏடிஎம்கேவோ திமுகவோ பாமகவோ எங்களுடைய கட்சியில நான் இல்லாம இருந்தேன். இன்னைக்கு ரஜினிகாந்த் ரசிகர் தலைவர் அரசியலுக்கு வர வர ரெண்டாயிரத்தி பதினேழுல அறிவிச்சாரு, வரல. ஆகையினால இப்ப எண்மண் எண் மக்கள் ஏத்துற ஐபிஎஸ் அண்ணாமலை அவர் என்ட்ரானாரு. அவர் என்ட்ரான பிறகு அவருடைய பேச்சு, அவர் பேசுற பேச்சு தெளிவு இதெல்லாம் எனக்கு ரொம்ப வெறி பிடிச்சி போயிடுச்சு இப்ப. அதனால ரஜினி ரசிகர் இருந்தவன் நீங்க அண்ணாமலை ரசிகரா மாறி, இதுதான் உண்மைங்க. ரெண்டாயிரத்தி இருக்கா அதே தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி இருக்காது.
குடும்ப ஆட்சியும் இருக்காது.
இவர் நல்லா சிறப்பாக பண்றாருங்க, ஃபீல்டு ஒர்க் நல்லா இருக்கு, ரொம்ப பிடிச்சிக்குது.
இன்னொரு விஷயம் என்னன்னா,
எங்களுடைய எங்களுடைய ரசிகர் எல்லாமே இன்னைக்கு பிஜேபி இணைந்து விட்டார்கள்.
இப்ப ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. இருந்தாலும் இப்ப வர போற சட்ட பார்லிமெண்ட் பாராளுமன்ற எலெக்ஷன்ல மோடி ஆதரிச்சா நல்லா இருக்குமா? நீங்க அதுக்கு அவரை கேட்பீங்களா? அந்த மாதிரி கோரிக்கை வைப்பீங்க?
பீச்சுக்கெல்லாம் போனார் வராரு, எல்லாரும் வீட்டுக்கு போறாரு வராரு தலைவர். தலைவர் ஒரே ஒரு வார்த்தை ரெண்டாயிரத்தி சாரி தொண்ணூத்தாறுல மூப்பனார் ஐயாவுக்கு சைக்கிள் சின்னத்தில் ஆதரவு தெரிவிச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே ஒரு ஆதரவு தெரிவிச்சாருன்னா தமிழக முதலமைச்சர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருங்க.
தமிழகத்துல முதல்ல
வேற எந்த மாற்று கருத்து கிடையாது.
மாத்து எந்த
இது கேரண்டி, இது மோடி கேரண்டி, அண்ணாமலை கேரண்டி.
நடிகர் விஜய் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அவரை நாங்க வரவேற்கிறோம்.
அதாவது மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
கட்சியா
வந்தா ஃபீல்டு ஒர்க் பண்ண நல்லது, மக்களுக்கு சேவை செய்ய நல்லது.
நல்லா.